வணக்கம், ஓம் நமோ நாராயணா. நம் வசந்த் பழனி வியூஸ் சேனல் மூலம் இன்றைக்கி ஒரு கோவிலை பார்க்க போகிறீங்க. இந்த கோவிலை பார்க்கும்போதே, ராஜகோபுரத்தை பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஒரு பழமையான கோவிலை பற்றி தான் இந்த காணொலின்னு. பாருங்கள், 5 நிலை கொண்ட ஒரு பிரம்மாண்ட ராஜகோபுரத்தின் கீழே தாங்க நம்ம இருக்கிறோம். அந்த ராஜகோபுரத்தின் அவல நிலையை நீங்களே பாருங்கள். இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ராஜகோபுரத்துடைய அடித்தளம் வந்து மிகவும் ஒரு தரமாக இருக்குங்க. இன்றைக்கும் இது மேலே இப்போ பார்த்தீங்கன்னா 5 அடுக்கு கொண்ட ராஜகோபுரம் இருக்குங்க. நீங்கள் 10 அடுக்கு மேலே இருக்கிற நிலையை வச்ச ராஜகோபுரம் கட்டினா கூட இன்றைக்கும் தாங்குற அளவுக்கு இந்த ஃபவுண்டேஷன் வந்து அந்த அடித்தளம் வந்து அவ்வளோ தரமாக இருக்குங்க. பாருங்கள், அந்த ராஜகோபுரத்துக்கு கீழே இருக்கிற நிலைமையை பார்த்தீங்களா? வழக்கம் போல தாங்க. நான் எத்தனையோ இந்த பழமையான கோவிலுங்களுக்கோ இல்லை இந்த மண்டபங்க அந்த மாதிரி கட்டட அமைப்புக்கு உள்ளே போகலான்னா இந்த குடிச்சிட்டு பாட்டிலுங்களை போட்டு வைக்கிறாங்க. அது கூட பாட்டில் அப்படியே போட்டிருந்தா கூட பிரச்சனை இல்லைங்க. அதை உடச்சி சுக்குநூறாக உடச்சி போடுறாங்க. நான் இதுக்கு மேல்பட்டு எப்படிங்க இது உள்ளே போகிறது? உள்ளே போகிறதுக்கு வழியே காணோம். இந்த ராஜகோபுரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா மொத்தமே காடு மாதிரி தெரியுது. ஏதோ அமேசான் காடுக்குள்ளே வந்த மாதிரி இருக்குங்க. சரிங்க, இந்த கோவில் உள்ளே போகிறதுக்கு வேறு எதனா வழி இருக்கான்னு நம்ம தேடலாங்க. ஏன்னா இந்த வழியாக வந்து உள்ளே கோபுரம் வழியாக உள்ளே போக முடியல. ஃபுல்லாக அடர்ந்த காடு மாதிரி ஆகிட்டுக்குது. நம்ம இந்த மதில் சுவரை ஒட்டிய பாதையாக போகலாங்க. அதனால் நான் கோவில்லேருந்தே வெளியே வந்துட்டேன். என்னங்க ரொம்ப நேரமாக யோசிச்சுங்க இருப்பீங்க, இது எந்த ஊரில் இருக்கிற கோவில்டான்னு. கட்டாயங்க அதை கூடிய சீக்கிரம் அந்த கோவில் எந்த ஊருன்றது உங்களுக்கு வீடியோ வழியாகவே நான் காமிச்சிடுறேங்க, எந்த ஊரில் அமைஞ்சிருக்குன்னு. மதில் சுவரெல்லாம் ரொம்ப பாருங்கள். இந்த கல் மண்டபம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குதுங்க. இந்த மதில் சுவரெல்லாம் ரொம்ப சேதாரம் அடைஞ்சிட்டு இருக்குதுங்க. பாருங்கள், முழுக்கவே பார்த்தீங்கன்னா இந்த மதில் சுவர் நீட்டுக்கும் வந்து செங்கல்லாலே கட்டியிருக்கிறாங்க. பா, எவ்வளோ மரங்க வளர்ந்து அந்த மதில் சுவரையே நாஸ்தி பண்ணிட்டு இருக்கு. மிகவும் இந்த பழமையான கோவில் கட்டடக்கலைங்களுக்கு மிகப்பெரிய எதிரின்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்டமைப்பு மீது வளர்ற அந்த மரஞ்செடி கொடிங்க தான் அந்த கோவிலோட மொத்த அந்த கட்டமைப்புமே சிதைச்சிடுதுங்க. நம்ம ஏற்முறையே வந்து நிறைய பழமையான கோவில் பார்த்துருப்போம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா புலிவளத்தில் எடுத்த ஒரு பெருமாள் கோவில், ஆயல் கிராமத்தில் எடுத்த ஒரு கோவில், இந்த மாதிரி பல்வேறு காணொலியிலையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியநல்லூரில் இருக்கிற ஒரு சிவன் கோவில், தப்பூரில் இருக்கிற சிவன் கோவில், இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கோவிலோட கட்டமைப்பே பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மரங்க வந்து வளர்ந்து அந்த கட்டமைப்பை சிதைச்சிருக்கோங்க. இந்த கோவிலும் அப்படி தாங்க சிதைச்சிருக்கு. ஆனால் அதுக்கு நம்ம மரத்து மேலே பழி போட வேணாங்க. யாரும் பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால தாங்க அப்படி ஆயிருக்கு. நம்ம பார்க்குற இந்த மதில் சுவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 அடி நீட்டுக்கு போகுதுங்க இந்த மதில் சுவர். ஆனால் இந்த மதில் சுவரோட அகலம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பொதுவாக ஒரு வீடு கட்டும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட அந்த மெயின் சுவரே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் அடி இல்லை ஒரு அடிக்கு மேலே அகலம் யாரும் வைக்கிறது இல்லைங்க. ஆனால் இந்த மதில் சுவர் பார்த்தீங்கன்னா செங்கல்லாலே கட்டப்பட்ட மதில் சுவர் கிட்டத்தட்ட 2-2.5 அடி அகலம் இருக்குங்க. நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு 100-150 அடி இருக்குது. உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடிக்கு மேலே இருக்குங்க இந்த பிரம்மாண்டமான மதில் சுவர். சரி, இந்த ஆலயம் எங்கே தான் அமைஞ்சிருக்குன்னு இதுக்கு மேல்பட்டும் நான் சொல்லாமல் இருக்கக்கூடாதுங்க.
நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தில் என்னோட ஊர், சொந்த ஊர் இருக்குது பாருங்க, சோளிங்கர். அந்த சோளிங்கரில் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரிய மலை ஆண்டே தாங்க இந்த கோவிலே அமைஞ்சிருக்கு. இன்றைய முந்தைய தலைமுறையினருக்கு வந்து மறந்து போன ஒரு கோவிலும், இன்றைய தலைமுறையினருக்கு தெரியாத ஒரு கோவில் தான் இந்த பெருமா கோவிலுங்க. நிறைய பேர் கேட்கலாம், சோளிங்கரில் பெருமா கோயில் வந்து நான் பார்த்துக்கிறேனே, சூப்பராக இருக்குமே அப்படின்னு கேட்கலாங்க. அது வந்து ஊரில் இருக்கிற ஊர் கோவிலும் நல்லா தான் இருக்குது, மலை மேலே இருக்கிற மலை கோவிலும் நல்லா தான் இருக்குது. இப்போ வந்து இருக்கிற கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சோளிங்கர்லேருந்து வாலாஜா செல்லும் நெடுஞ்சாலையில் அரசு பணிமனை அதன் அருகிலே தாங்க இந்த கோவில் இருக்குங்க. நீங்கள் வந்து அந்த ரோட்டில் வரும்போது அரசு பஸ் டிப்போ வாண்ட வந்துட்டிங்கனாலே இந்த கோவிலோட கோபுரம் பார்க்கலாங்க. ஒரு சுமார் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த வாலாஜா ரோட்டில் ட்ராவல் பண்ணும்போதே இந்த கோவிலை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சுங்க, ராஜகோபுரம்லாம். ஆனால் காலம் மாற்றத்தினால அதை சுற்றி நிறைய வீடுங்க வந்ததுனால நம்மளுக்கு இப்போ வந்து இந்த கோவிலே வந்து மறந்துட்டாங்க எல்லாருமே. ஏன்னா ரோட்லேருந்து இந்த பக்கம் வந்து அவ்வளோவா 100ல் ஒரு 99% இந்த பக்கம் வர்றதுக்கு பொதுமக்களுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அதனால் இந்த கோவில் வந்து மறந்துட்டாங்க. இப்போ நம்ம சுற்று எந்த பக்கமும் நம்ம இந்த கோவிலுக்குள்ள நுழையத்துக்கு வழி இல்லாதனால மறுபடியும் வேறு வழி இல்லாமல் நம்ம வந்து ராஜகோபுரத்து வழியவே நம்ம உள்ளே செல்கிறோங்க. பாருங்கள், இந்த மண்டபம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு காலத்தில் இது ஒரு அந்த காலத்தில் மன்னர்கள் கட்டும் போது இந்த கோவில் எப்படி இருந்திருக்கும், எப்படியெல்லாம் வழிபட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி இவ்வளோ மோசமாக சிதிலடைஞ்சிருக்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா எத்தனையோ கோவிலுக்கு நம்ம சேனல் வழியாக பார்த்துருக்கோம் அந்த இடிஞ்சு போனது. இது ரொம்ப வேதனையாக இருக்குங்க. மிகப்பெரிய கட்டமைப்புங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு கோவிலோட அமைப்பை பார்த்திங்கன்னா 1 ஏக்கருக்கு மேலே இருக்குங்க. ஒரு காலத்தில் வந்து இந்த கோவில் அவ்வளோ செழிப்போடு இருந்திருக்கோங்க. இந்த கோவிலை பற்றி எனக்கு வந்து வாய் வழியாக வந்து நிறைய தகவல் வந்து நான் கேள்விப்பட்டேங்க. அந்த தகவலை பரிமாறிக்கிறேன். அது அந்த எந்த அளவுக்கு உண்மைன்றது எனக்கு சரியாக தெரியலைங்க. பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 300 வருடங்களுக்கு முன்பும் இந்த கோவில் வந்து வழிபாட்டில் இருந்துச்சாங்க. படையெடுப்பு நடந்துச்சாங்க. அந்நிய நாட்டினர்லேருந்து வந்தவங்க படையெடுப்பால் இந்த கோவிலை வந்து இடிக்க வராங்கன்ற தகவல் வந்த உடனே இங்கிருந்த சுவாமி சிலையை வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு கிராமத்தில் எடுத்து போய் இருக்கிற ஒரு கோவிலில் வந்து மறைச்சிட்டாங்கன்னு ஒரு சிலரும், ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இருந்த சுவாமி சிலை தான் இப்போ சோளிங்கர் ஊர் கோவிலில் இருக்கிற பக்தவச்சல சுவாமியும் மூலவர் வந்து ஆதிகேசவ பெருமாளும் அப்படின்றது ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்றது நம்மளுக்கு வந்து தெரியலைங்க. இப்போ இந்த கோவில் வந்து கட்டினது யார், இந்த கோவிலோட வழிபாட்டு முறைகள் என்ன, இங்கே இருந்த சுவாமியோட பேர் என்ன, இந்த மாதிரி எந்த தகவலும் நம்மளுக்கு தெரியல. நானும் இங்கே வந்து இப்போ தேடி ஃபுல்லாக கல்வெட்டு தேடலாம் தாங்க வந்தேன். இப்போ நம்ம பார்க்குற இடம் தான் வந்து அப்போது வந்து கருவறை அமைஞ்சிருந்த மூலஸ்தானம் அமைஞ்சிருந்த இடம் தாங்க இப்போ இப்படி இருக்குது. இந்த ஒரு சுச்சுவேஷனில் என்னால் எதையுமே கண்டே பிடிக்க முடியல.
நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கோயிலுக்குள்ளே நுழைஞ்சோம், எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா அடர்ந்து செடி இருக்குது. நாங்கள் ரெண்டே பேர் வந்துருக்கிறோம். எங்ககிட்ட எந்த ஒரு கத்தியோ ஒரு கடப்பாரையோ எதுவுமே கிடையாது. ஏன்னா நான் அதுக்கு மேல்பட்டு உள்ளே போய் பார்க்கலான்ட்டு நான் ஒரு சுமார் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில் உள்ள நுழைஞ்சிருக்கிறேன். ஆனால் அப்பயே ரொம்ப சிதிலம் அடைஞ்சிருந்துச்சு. ஆனால் இந்த அளவுக்கு இந்த மரம் செடி கொடிகள்லாம் இல்லை. ஆனால் இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது. கால் எடுத்து வைக்கிறதுக்கே முடியல. எங்கே பார்த்தாலும் இந்த குடிச்சிட்டு அவங்கவுங்க பாட்டில் வந்து உடச்சி போட்டுக்கிறாங்க. அதுவும் முழுசாக கூட இல்லை, உடச்சி போட்டுக்கிறாங்க. செருப்பையும் தாண்டி ஏறுது. பத்தாததுக்கு அதிக அளவுக்கு முள் இருக்குது, வெறும் பூச்சிங்கோ பாம்பு வேற ஓடுது. நம்ம எப்படி போய் நம்ம ஒரு எங்கே காலை வைக்கிறனே தெரியல. இந்த பக்கம் பாம்பு இருக்குது, நம்ம அங்கே கால் வைக்கிறதுக்கும் ஒன்றும் முடியல. கீழே ஓரளவுக்கு அந்த தரை தெரிஞ்சாதான் நம்ம வந்து பார்த்து நடக்கிறதுக்கு. இது பக்கம் தான் நிறைய வந்து மூலவரோட அந்த கருவறை இங்கே தான் அமைஞ்சிருக்கு போல இருக்குது. ஆனால் என்னால் சுத்தமாக அது உள்ளே போக முடியல. உள்ளே வந்து வெறும் மண்டபம், கோவில் அந்த கருவறை மண்டபம் வரைக்கும் இருக்குதா இல்லை உள்ள சாமி சிலை இருக்குதான்ற விவரமும் எனக்கு சரியாக தெரியல. கட்டாயம் வந்து கூடிய சீக்கிரம் யாருன்னா இது வந்து அதிக அளவுக்கு ஆட்கள் பலம் இருந்தாங்கன்னா கட்டாயம் இது உள்ளே போயிட்டு நம்ம மேலும் வந்து என்ன இருக்குது, இங்கே என்ன சுவாமி தான் இருந்தார், இப்போ அந்த சாமி சிலை இங்கே இருக்கா இல்லையா, ஏன் இந்த மாதிரி இந்த கோவில் ஆச்சு. ஒரு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஊர் பார்த்தீங்கன்னா நம்ம சோளிங்கர் பார்த்தீங்கன்னா 108 வைணவ தலங்களில் ஒன்றான அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவில் இருக்கிற இந்த ஊர்லேயே ஒரு பெருமா கோயில் இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையில இருக்கணும் போது ரொம்ப மனவேதனையாக இருக்குது. கொஞ்ச நேரம் கூட நிற்க முடியல. இங்கே கொசு வேறு பயங்கரமாக இருக்குது. பகல் நேரத்தில் கொசுவே இருக்காதுன்னு இங்கே இவ்வளோ கொசு அதிகமாக இருக்குது. சவுண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் ஒரு நிமிஷம் அமைதியாக வரேன். பார்த்தீங்களா, ஒரே அந்த கொஞ்சம்னு ஒரு சவுண்டு அப்படியே இருக்குது. இங்கே எதுவுமே தெரியல. எங்கன்னா கால் எடுத்து வைக்கிறது கூட ஒரு இதுவும் இல்லை. ஆனால் கட்டாயம் கூட வந்து ஆள் பலம் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு சீர் பண்ணி உள்ளே என்ன இருக்குது, இங்கே இருந்த சாமியோட பேர் என்ன, இது யார் கட்டினது, எதனா ஒரு கல்வெட்டுங்க எதனா நம்ம கிடச்சிச்சுன்னா இது எந்த மன்னர்கள் காலத்தில் கட்டினாங்க, இங்கே என்னென்ன இருந்தது, இங்கே யார் யார் கொடை அளித்தார்கள்ன்ற விவரம்லாம் எடுக்கலாம்னா எதுவுமே பண்ண முடியல. நம்ம வெறும் முள்ளு காடு மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம என்ன பண்ண முடியும்? ஆனால் ஏன்னு நம்ம ஒரு கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 700லேருந்து 1000 வருடங்கள் பழமையான ஒரு கோவிலுங்க இது. ஆனால் இன்னைக்கு இவ்வளோ மோசமாக இருக்குது. இதுவே வெளிநாட்டிலலாம் போனீங்கன்னா அவங்களோட ஒரு 100 வருஷம் முன்னாடி ஒரு கட்டின ஒரு கட்டடத்தையும் அவ்வளோ பொக்கிஷமாக பாதுகாக்கிறாங்க. ஆனால் நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமானது இந்த மாதிரி பல ஆயிரம் லட்சக்கணக்கான கோவில் அழிஞ்சிருக்கு. இந்த கோவில் ஏன் இந்த மாதிரி ஆச்சுன்றது நம்மளுக்கு சரியான காரணம் இங்கே கிடைக்கல. படையெடுப்பால் அழிஞ்சிச்சா இல்லை காலமாக எதனா இயற்கை சீற்றங்களால் அழிஞ்சிச்சான்ற விவரமும் நம்ம கிட்ட கிடையாது. உங்களுக்கு யாருக்குன்னா இந்த கோவிலை பற்றிய விவரம் தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் அடுத்த முறை யாருன்னா எனக்கு உதவி புரிந்தாங்கன்னா நான் கட்டாயம் வந்து ஒரு 10 பேர்னாவது குறைஞ்சபட்சம் தேவை எடுத்தாந்து ஓரளவுக்கு இந்த கோவிலில் வழிகளை சீர் பண்ணி இங்கே இருக்கிற சுவாமி சிலைங்களை பற்றி நம்ம ஆய்வு செய்யலாம். இது ஏன் இந்த மாதிரி இருக்குன்றதுக்கான காரணங்களை கண்டுபிடிக்கணும். நம்ம இன்னும் இங்கே இருக்கிற கல்வெட்டுங்க தான் மெயினாக நான் தேடி வந்தேன். ஏன்னா சொன்னேன், எனக்கு இந்த கோயிலை பற்றி சொல்லும் போதே ஃபஸ்ட்டு போவாதரா, அங்கே வந்து ரொம்ப மோசமாக இருக்கு, நீ எதுவுமே போய் வீடியோ எடுக்க முடியாது, அந்த இடத்துல நீ என்ன எடுக்க போகிற, ஒரு முள்ளுக்காடு மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் அதையும் மீறி இங்கே வந்தேன். எதுவுமே இங்கே பண்ண முடியல. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம இந்த கோவில் டீட்டெயில் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை ரொம்ப அதிகம் உங்களுக்கு தகவல் தெரிஞ்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில், நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, இல்லை கால் பண்ணுங்க. கட்டாயம் இந்த கோவிலை பற்றிய தகவலை நம்ம வெளி உலகுக்கு கொண்டு வருவோம். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சிடுறேன். சுத்தமாக முடியல, இந்த இடத்துல இருக்கவே முடியல. பாருங்க, எங்கே பார்த்தாலும் எதனா ஒன்று ஓடினே இருக்குது. திடீர்னு அங்கே ஒரு சவுண்டு கேட்குது, திரும்பி பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு இதுவாகிடுது. நான் பாருங்க, என் கூட வந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு யதார்த்தமாக செருப்பு வேற போட்டுங்க வரல, அதனால் அவர் வெளியேன்ட்டார். நான் ஒரு ஆள் தனியாளாக இவ்வளோ தொலைவு உள்ள நுழைஞ்சிருக்கிறேன். ஆனால் நான் நல்லா ஞாபகம் இருக்குங்க, இந்த இடம்லாம் கொஞ்சம் மண்டபம்லாம் இருந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. இப்போ பாருங்க, இந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மண்டபத்துக்கான ஸ்ட்ரக்சர் தெரியுது பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு நீட்டாக ஒரு மண்டபம் இருந்த மாதிரி ஞாபகம் இருக்குது. அதே டைம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே இன்னொரு ஒரு சின்ன அடுக்கு மாதிரி தெரியுது இங்கே இருக்கிற அந்த மண்டபத்தை அந்த பாறை மேலே. அதனால் இது வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து நம்ம சர்க்கிளில் நான் கோயிலுங்களை பார்த்ததில்ல, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த சிதிலம் அடைஞ்ச ராஜகோபுரம் மேலே ஃபுல்லாகவே சிதிலம் அடைஞ்சிட்டு இருக்குது. ஆனால் கீழே அவ்வளோ நல்லா இருக்குங்க. பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சிற்பம் தெரியுதுங்க. அது சிற்பம் என்ன சிற்பம்னு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வீடியோவில் தனியாகவும் காமிக்கிறேன். நம்ம மலை மேலே இருக்கிற யோக நரசிம்மர் சுவாமியோட அப்படியே அந்த மூலவரோட சிலையை தான் இங்கே வந்து தாமரை பூ போன்ற அந்த பத்மாசனம் போல செதுக்கி வச்சுக்கிறாங்க. அது மேலே அவர் வந்து தியான கோலத்தில் அதான் மலை மேலே எப்படி இருக்காரோ அதே மாதிரி இங்கே யோக நரசிம்மர் சிற்பம் இருக்குது பாருங்க. அப்போது வந்து இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒருவேளை இது வந்து பெரிய மலைக்கு கட்டின பிறகு அந்த மலையில் கோயில் உருவான பிறகு உருவான கோயிலான்றதும் விவரம் தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கேயும் தனியாக பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் மலை மேலே ஒரு கோயில் இருக்கிற மாதிரி ஊருக்குள்ளேயும் ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, உற்சவர் இருக்கிறாருங்க. அப்போ இந்த கோவில் என்ன கோயிலுங்க? சிலர் சொல்கிறாங்க இது வரதராஜ பெருமாள் கோயிலுன்னு சொல்கிறாங்க. வரதராஜ பெருமாள் கோயில் பார்த்தீங்கன்னா தக்காங்குளக்கரையாண்டியும் வரதராஜ பெருமாளுக்குன்னு ஒரு கோவில் இருக்குது. ஆனால் இது பெருமாள் கோயில் தான். ஆனால் மீதி டீட்டெயில் நம்மளுக்கு எதுவுமே தெரியல. ஏன்னா இந்த கோயிலை பற்றிய விவரங்கள் நம்மளுக்கு ஜீரோ. சரிங்களா? பார்க்கலாம். அடுத்து வந்து யாருன்னா உதவி புரிஞ்சு இது உள்ளே வரத்துக்கு எனக்கு யாருன்னா ஹெல்ப் பண்ணாங்கன்னா கட்டாயம் இந்த கோவிலை மறுபடியும் வீடியோ எடுப்போம். போதிய அளவுக்கு எல்லாரோட ஒத்துழைப்பு வச்சுன்னா மறுபடியும் அது கடவுளோட அருள் இருந்தால் அந்த கோவில் வந்து மாறுறதுனா மாறட்டும். இல்லை கடவுளுக்கு இந்த கோவில் இப்படியே இருக்கணும்னு விருப்பம் இருந்தாலும் அது அப்படியே இருக்கட்டும். எது இருந்தாலும் இறைவனோட செயலுன்ட்டு நம்ம கடந்து செல்லலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச தகவலை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு ஒரு ஆலயத்தில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.